ஜனநாயகமாக செயல்படுகிற இந்த பத்திரிகையாளர்களை வந்து அடிக்கிற அளவுக்கு இவர்கள் துணிந்திருக்கிறார்கள் என்றால் பாமர மக்களுக்கும் சராசரி மக்களுடைய வாழ்நிலை என்னவாக இருக்கும்? இவர்கள் யாராவது எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாதா? கேள்வி கேட்கிற யாரா இருந்தாலும் இந்த அரசு குண்டர்களையும் கட்சிக்காரர்களையும் வச்சு மிரட்டி கொண்டு தான் இருக்கிறார்கள். காவல்துறை கண்ணில் பட்டதா அல்லது தரமணி பகுதியில் இருக்கிற சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்ததா? குற்றவாளிகளை ஏன் இதுவரை கைது செய்யவில்லை? பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு தலைமுறை தலைமுறையாக தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்களை, கனிம வளங்களை இந்த அரசு திட்டமிட்டு நாசப்படுத்தி கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கிற நீதிபதிகள் கூட பாதுகாப்பு இல்லை, ஊடகவியலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசியல் தலைவர்களுக்கு கூட இங்கு பாதுகாப்பு இல்லை, அப்போ பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்படி என்றால் இந்த ஆட்சி செயலற்ற ஆட்சி, திறனற்ற ஆட்சி. கனிம வளங்கள் காப்பாற்றப்படவில்லை. இதுதான் பெரியார் மண்ணா? பாதுகாப்பில்லாத பொதுமக்களை வாழ வைப்பதுதான் பெரியார் மாடலா?
எஃப்டி பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழர் சேனை கட்சியின் தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் சார் இருக்கார். அவரை welcome பண்ணிடுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ வந்துட்டு கரண்ட் டாபிக் என்னன்னா, ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனி ஆண்டான் அவரோட கல்குவாரி வந்துட்டு நாற்பத்தஞ்சு கோடி அபராதம் கொடுத்து அதை மூடி இருந்தாங்க. பட் இப்போ அன்அஃபிஷியலாக அதை வந்துட்டு திறந்து ஸ்டார்ட் பண்ணி அவங்க ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்கு சார். அதை பற்றி சொல்லுங்க சார், எதுக்காக அந்த நாற்பத்தஞ்சு கோடி அபராதம் விதிச்சாங்க?
இல்லை, நாற்பத்தஞ்சு கோடி வந்து அந்த கல்குவாரியில் வந்து ஏற்கனவே அபராதம் விதிக்கிறதுக்கு முன்னாவே இவங்க வந்து சட்டவிரோதமாக எவ்வளோ எடுக்கணுமோ அதை தாண்டி இவங்க வந்து உடைச்சி எடுக்கிறாங்க குவாரியை. அதனால் அதை வந்து மூடுவதற்காக வழக்கு போட்டு அது நாற்பத்தஞ்சு கோடி ரூபா அபராதம் விதித்து அதனால் அந்த குவாரி நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஆணை போட்டிருக்கு நீதிமன்றம். அதை மீறி நாற்பத்தஞ்சு கோடி ரூபா அபராதம் போட்டு மூடியிருக்கு. அது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பழனி ஆண்டி என்ற திமுக எம்எல்ஏ, ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ, இது யாருக்குமே தெரியாதுன்றதை போல் நினச்சிக்கிட்டு இத்தனை ஆண்டு காலம் அவங்க வந்து ரன் பண்ணி ஊழல் செய்து வருமானத்தை ஈட்டியிருக்கிறார்கள். அதனால் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காகத்தான் தமிழ் நியூஸ்ன்னு நினைக்கிறேன். அதனுடைய செய்தியாளர்கள் இந்த செய்தியை வெளிக்கொண்டு வருவதற்காக போனவர்களை அடித்து மிரட்டி அவர்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத அளவுக்கு திராவிட மாடல் திருட்டு மாடல் ஆட்சியாளர்கள் அதிகார துஷ்பிரயோகம் காரணமாக அந்த நிருபர்களையும் அந்த கேமராமேனையும் அடித்து அன்னைக்கு மருத்துவமனையில் இருக்கிற நிலையை இவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்றால், ஒரு ஊடகவியலாளர்களே பத்திரிகை சுதந்திரம் என்று பேசப்படுகிற நான்காம் தூண் என்று சொல்லப்படுகிற ஜனநாயகமாக செயல்படுகிற இந்த பத்திரிகையாளர்களை வந்து அடிக்கிற அளவுக்கு இவர்கள் துணிந்திருக்கிறார்கள் என்றால் பாமர மக்களுக்கும் சராசரி மக்களுடைய வாழ்நிலை என்னவாக இருக்கும்? இவர்கள் யாராவது எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடாது என்பதை போல் இந்த அரசு சர்வாதிகாரி அரசை போல் நடந்து கொண்டிருக்கிறது. இதை கண்டும் காணாத போல் காவல்துறை வந்து செயல்பட்டிருப்பதாக தகவல் தெரிகிறது. அடிபட்ட அந்த ஊடகவியலாளர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து பல மணி நேரம் அலைய விட்டதாகவும் காத்திருக்க வைத்ததாகவும் அவர்கள் சட்டவிரோதமாக அவர்களை பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் என்பது போல் அந்த கல்குவாரி நடத்துகிறவர்கள் மீதும் அந்த குண்டர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்காமல் இந்த பத்து ஊடகவியலாளரை தாக்கியிருப்பது என்பது உண்மையிலேயே கண்டனத்துக்குரியது என்றதான் நான் பார்க்குறேன்.
சார், ஆல்ரெடி வந்துட்டு அவங்களோட கல்குவாரிக்கு நாற்பத்தஞ்சு கோடி அபராதம் போட்டு மூடிட்டு இருந்ததை அவங்க அன்அஃபிஷியலாக திறந்து ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை வெளியே கொண்டு வர வந்த ஊடகவியலாளர்களையும் கேமராமேன்ஸையும் வந்துட்டு அவங்க ரொம்ப அரகண்ட் பிஹேவியரோட தாக்கியிருக்காங்க. இது வந்துட்டு இப்போ எல்லாரும் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஊடகவியலாளர்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு கருத்து சுதந்திரம் சொல்றதுக்கு கூட ஒரு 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 பாதுகாப்பே இல்லாத ஒரு ஆட்சியில் இருக்கும் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வச்சுட்டு இருக்காங்க சார். ஒரு ஊடகவியலாளர்களுக்கே ஒரு சுதந்திரம் இல்லை அப்படின்னா பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு சுதந்திரம் இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, பொதுமக்களுக்கு இயற்கையாகவே சுதந்திரம் இல்லை. இங்கே இருக்க எல்லா பொதுமக்களும் கேள்வி கேட்கிற யாராக இருந்தாலும் இந்த அரசு குண்டர்களையும் கட்சிக்காரர்களையும் வச்சு மிரட்டி கொண்டு தான் இருக்கிறார்கள். சமீபத்தில் கூட அந்த தூய்மை பணியாளர்களுடைய கைதில் ஒரு பெண்மணி இந்த அரசை பேச்சுவார்த்தைக்கு அழைத்ததுக்காக அவர்களை எந்த விதத்தில் மிரட்டி பணிய வைத்து அவர்களை வந்து எப்படி பேச வைத்தார்கள் என்பது இந்த பொதுமக்களுக்கு நன்கு தெரியும். ஆனால் இங்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், பொதுமக்களுக்கு இயற்கையாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மரணங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் கூட அண்டை மாநிலத்தில் இருந்து வந்து குடும்பம் நடத்திய ஒரு கணவன் மனைவி குழந்தை தரமணியில் ஒரு பாலியல் வல்லூர்களால் இரண்டு வயது குழந்தை கூட பாராமல் அந்த பெண்ணையும் அவருடைய கணவரையும் குழந்தையும் வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இங்கு சட்டம் ஒழுங்கு க முதல்வர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறதா என்கின்ற கேள்வி இங்கு இருக்கு. ஆதலால் அந்த பிணங்களை குப்பை மேட்டில், குப்பை கிடங்கில், பெருங்குடி போன்ற பகுதிகளில் சடலங்களை மூட்டை கட்டி எடுத்துட்டு போகும்போது இந்த காவல்துறை கண்ணில் பட்டதா அல்லது தரமணி பகுதியில் இருக்கிற சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்ததா, குற்றவாளிகளை ஏன் இதுவரை கைது செய்யவில்லை என்கின்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியில் இருக்கு. அப்படி என்றால் இங்கு பாலியல் வல்லூர்களிலும் கையில் சட்டம் ஒழுங்கு இருக்கிறது. அதனால் இவர்கள் காவல்துறைக்கு அச்சப்படுவதில்லை. இங்கு கூட்டு பலாத்காரங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. அதனால் சிறுமிகள் தொடங்கி முதியவர்கள் வரை இங்கு சுதந்திரமாக இந்த ஆட்சியில் நடக்க முடியவில்லை. வீட்டில் பாதுகாப்போடு ஒரு தனியாக ஒரு பெண்கள் கூட வாழ முடியவில்லை என்கின்ற ஒரு கருத்தை பொதுமக்கள் மத்தியில் இங்கு பரவலாக பேசப்படுகிறது.
சார், இதே மாதிரி தான் கரூர்லேயும் ஒரே மீடியாவில் இருக்க ரிப்போர்ட்டர் அண்ட் அட்வொகேட் மேலேயும் வந்துட்டு ரொம்ப பயங்கரமான கொலைவெறி தாக்குதல் வந்துட்டு நடந்திருக்கு சார். ஸோ அதே கல்குவாரி ஓனர் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் அப்படின்றப்போ இது எப்படி ஒரு எக்ஸாம்பிளாக போய் சேரும் சார்? அவங்களோட ப்ரொஜெக்ஷன் அப்படின்றது மக்கள் மத்தியில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேலாக ஊழல் செய்திருக்கிறார்கள் இந்த கல்குவாரி மூலமாக. அப்படி என்றால் ஒரு மூடப்பட்ட இது மாதிரி கல்குவாரிகளில் தமிழனுடைய இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதில் திட்டமிட்டு இந்த அரசு தன்னுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொள்வதற்கு தலைமுறை தலைமுறையாக தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்களை, கனிம வளங்களை இந்த அரசு திட்டமிட்டு நாசப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் காக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு ஆட்சி மாற்றம்தான் இதுக்கு ஒரு தீர்வாக அமையும் என்பதைத்தான் நம்ம கருத்தில் எடுக்க வேண்டும். கரூர் மட்டுமல்ல, பல இடங்களில் கல்குவாரிகள் அதிகார துஷ்பிரயோகத்தினாலும் இவர்கள் திட்டமிட்டு போலியான இதுங்களை வச்சுக்கிட்டு, அந்த வில்லு இது மாதிரி வச்சுக்கிட்டு, மணல் கூட இப்படி சவுடு மணல் போன்ற இடத்துல கூட இது மாதிரி முறைகேடுகளும் ஊழல்களும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது இந்த திராவிட மாடல் தீய சக்தி மாடல் ஆட்சி.
சார், இதுக்கு முன்னாடி பேசினப்போ பெண்களுக்கு வந்துட்டு பாலியல் துன்புறுத்தல் அதிகமாக ஆயிட்டே இருக்குன்ற விஷயம் சொன்னீங்க. இப்போ ரீசெண்டாக கூட நந்தனம் காலேஜை சமைக்க போன ஒரு பெண்கிட்ட பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்கு. இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை, ஏன்னா இப்போ தொடர்ச்சியாக வந்துட்டு பாலியல் வன்கொடுமை அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கு, துன்புறுத்தல்ன்றது வயது வரம்பு பார்க்காம நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ பா பெண்களுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, ஊடகவியலாளர்களுக்கும் சரி, யாருக்குமே பாதுகாப்பே இல்லாத ஒரு இடத்துல தான் இருக்கோமா, பாதுகாப்பே இல்லாத ஒரு தமிழ்நாடாக மாறிடுச்சான்ற கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருக்கு சார். அதை பத்தி உங்களோட கருத்து?
இல்லை, நந்தனம் வேலைக்கு போன பொண்ணு அது வந்து அந்த மாஸ்டர் தான் முத முதல்ல திட்டமிட்டே வந்து பாலியல் பலாத்காரம் அத்து மீறி அந்த பெண்ணை வந்து கெடுத்திருக்கிறாங்க. அந்த பெண்ணினுடைய பிறப்பு உறுப்பே வந்து சிதைச்சதாக கூட தகவல் வருகிறது. அப்படி என்று சொன்னால் இங்கு நதியை கூட தாயாக பார்த்த, பெண்ணாக பார்த்த இந்த தமிழ் சமூகம் அதில் இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு பெண்களை ஒரு விரோதியாக போல் பார்க்கிறார்கள். இவர்கள் பெண்களை வந்து போகப் பொருளாக, பாலியலுக்கு மட்டும்தான் பெண்கள் இருக்கிறார்கள் என்றது போல் இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார். இதுபோல வல்லூர்களுக்கு, அந்த காமுகர்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவே காவல்துறை இருக்கிறார்களா என்ற ஐயமும் கூட நமக்கு ஏற்படுகிறது. காவல்துறை மீது, காக்கி சட்டை மீது இங்கே இருக்கிற குற்றவாளிகளுக்கு ஒரு அச்சமே இல்லாத ஒரு நிலையை காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற திரு ஸ்டாலின் அவர்களுடைய செயலற்ற திறனே இதற்கு சாட்சியாக இருக்கிறது.
ஸோ தொடர்ந்து வந்துட்டு இந்த மாதிரியான க்ரைம் வந்து தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நாளுக்கு நாள் க்ரைம் ரேட் அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு என்ன சார் தீர்வு?
இல்லை, தீர்வு என்றால் ஆட்சி மாற்றம்தான் தீர்வு. ஏனென்றால் காவல்துறை அதிமுக ஆட்சியில் இருந்த காவல்துறையில் தான் இன்றைக்கும் இருக்கிறார்கள். அதே சட்டம்தான் இருக்கிறது. ஆனால் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தின் மூலமாக இந்த ஆட்சி நடைபெறுகிறது. ஆனால் இங்கே இருக்கிற நீதிபதிகள் கூட பாதுகாப்பு இல்லை, ஊடகவியலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அரசியல் திரு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை உள்பட சொல்கிறேன், அரசியல் தலைவர்களுக்கு கூட இங்கு பாதுகாப்பு இல்லை, அப்ப பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்படி என்றால் இந்த ஆட்சி செயலற்ற ஆட்சி, திறனற்ற ஆட்சி. இந்த காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதல்வர் ஸ்டாலினுடைய செயலற்ற திறனே அந்த அரசியலை வழிநடத்துகிற ஆளுமை திறனற்றவர்களாக திரு ஸ்டாலின் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் முடிய போகிற இந்த நேரத்தில் பட்டியல் சமூக மக்கள் மீது வன்கொடுமைகளும் ஆணவ படுகொலையிலும் இந்த ஆட்சியில் அதிகரித்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது விழுக்காடு இந்த ஆட்சியில் அதிகரித்திருக்கிறது. கூட்டு பாலியல் அதெல்லாம் சேர்த்தால் அதுவும் கிட்டத்தட்ட அறுபது விழுக்காடு அதிகரித்திருக்கிறது இந்த திராவிட மாடல் தீய சக்தி மாடல் ஆட்சி. இதுக்கெல்லாம் தீர்வு வர வேண்டும் என்று சொன்னால் காவல்துறையை காவல்துறையாக வழி நடத்த வேண்டும், ஆணையிட வேண்டும். எந்த குற்றங்கள் செய்தாலும் அரசியல் தலையீடு இல்லாமல் காவல்துறை சுதந்திரமாக செயல்படுவதற்கு அவர்கள் அனுமதிக்க வேண்டும். இன்றைக்கு இந்த ஆட்சியில் அதிகாரம் என்பது பல பிரிவுகளாக பிரிந்திருக்கிறது. ஒன்று, திரு ஸ்டாலின் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருப்பது போல் காட்டினாலும் தன்னுடைய மகன் திரு உதயநிதி கண்ட்ரோலில் கூட காவல்துறை செயல்படுவதாக சொல்கிறார்கள். அது அவங்க குடும்பத்தில் சபரீசன் இருக்கார், அதுபோல் திருமதி கனிமொழி இருக்கிறாங்க. அதே போல் ஒரு குடும்பத்தில் இந்த அதிகாரம் சேர்ந்து இருப்பதனுடைய விளைவு இன்றைக்கு இப்படிப்பட்ட குற்றங்கள்லாம் நடக்கிறது. இதை இதை சரிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். அப்படி பகிர்ந்தளிக்கப்பட்டால் மட்டும்தான் இங்கு தமிழ்நாட்டு மக்கள் மன நிம்மதியாக வாழ முடியும். தெரு நாய்களுடைய தொல்லை பெருத்திற்கு அதுக்காக ஒதுக்கிடப்பட்ட பணத்தை எந்த விதத்தில் இவர்கள் செலவழித்து கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வி கூட இருக்கு. நாய்களால் இன்றைக்கு மக்கள் அல்லல்படுவது போல் இன்றைக்கு இதுபோல காம வெறி பிடித்த மிருகங்களால் இன்றைக்கு தமிழ்நாட்டு பெண்கள் தன்னுடைய கற்பு இழக்கிற நிலையில்தான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தனியாக எந்த ஒரு பெண்களும் ரோட்டில் நடந்து செல்ல முடியாத நிலை அப்படி இருக்கிறது என்று சொன்னால், காந்தி சொன்னது போல் ஒரு பெண் சுதந்திரமாக நடந்து செல்கிற இரவில் தன்னந்தனியாக என்றைக்கு நடந்து செல்கிறார்களோ அன்றைக்குத்தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றதாக அர்த்தம் கொள்ள முடியும். அப்படி என்றால் இந்த ஆட்சியில் நாம் சுதந்திர இந்தியாவில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்ற வெளி நாடுகளில் குற்றங்கள் பெருகியிருக்கிற நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா என்கின்ற ஐயம் இங்கு உள்ளது. அந்த model Ramasamy Naicker model, Dravida model அப்படி என்று சொல்வது என்பது பாதுகாப்பில்லாத பொதுமக்களை வாழ வைப்பதுதான் பெரியார் மாடலா என்கின்ற கேள்வி இங்கு இருக்கு. கனிம வளங்கள் காப்பாற்றப்படவில்லை, இதுதான் பெரியார் மண்ணா என்ற கேள்வி இங்கே எழும்பியிருக்கிறது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தினமலர் கணக்கெடுப்பின்படி அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் என்று தினமலர் வந்து கருத்து கணிப்பு சொல்லியிருக்கு. அதுபோல சாணக்கியா ரங்கராஜ் பாண்டே தலைமையில் இயங்குகிற அந்த குழு கூட அஇஅதிமுக அதிக பெருவாரியான வாக்குகள் பெற்று தமிழ்நாட்டில் மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் என்று கருத்து கணிப்புகள் இப்படி இருக்கு. அப்படி என்றால் இந்த திமுக அரசை அப்புறப்படுத்துவதற்கு பொதுமக்கள் தயாராகிவிட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமையும், அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமையும். அன்றைக்கு இந்த மக்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைக்கும் என்றதான் நம்ம சொல்கிறோம்.
கண்டிப்பா சார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. தேர்தல் முடிவுல ஆட்சி மாற்றம் நிகழுமா இல்லை என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ரொம்ப நன்றி சார், நிறையா தகவல் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றி சொல்லியிருக்கீங்க.